Hi friends, welcome to our channel Kalam Simeஸ்வர்ஸ். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா TNPSC TNUSRB classes போயிட்டுருக்கு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா TNPSC TNUSRBக்கும் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கனெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். 100 days 200 units அப்படின்னு சொல்லி ஃப்ரீ டெஸ்ட் சீரிஸ் கொண்டு போயிட்டுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 100 டேஸில் 200 யூனிட்ஸ் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் ஷெட்யூல் போட்டிருக்கோம். அதுக்கான ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெஸ்ட் 10. இதுக்கான போர்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6th ஜாகிரஃபியில் வளங்கள் மற்றும் 7th ஜாகிரஃபியில் நிலத்தோற்றம். இந்த லெசன் தான் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு. நம்ம எப்பயும் போல் ஒவ்வொரு கொஸ்டினாக சொல்லுவோம். அதுக்கான ஆன்சர் எழுதி வச்சுட்டு எவ்வளோ கொஸ்டின் உங்களுக்கு ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். வளங்கள் மனிதனின் பேராசைக்கு அன்று அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர் யார்? எப்படி பாருங்க, வளங்கள் மனிதனின் பேராசைக்கு அன்று அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தரலாம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா காந்தியடிகள். காந்தியடிகள் தான் பார்த்தீங்கன்னா இந்த கூற்றை சொல்லியிருப்பார். வளங்கள் பார்த்தீங்கன்னா பேராசைக்கு இல்லை, தேவைக்கு மட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நோட் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஸ்பெம் திமிங்கலத்தில் இருந்து பெறப்படும் திமிங்கல புனுகின் ஒரு பவுண்ட் பார்த்தீங்கன்னா விலை எவ்வளோ அப்படின்றதான் கேள்வி. இந்த ஒரு பவுண்டுன்றது பார்த்தீங்கன்னா 0.0454 கிலோகிராம், அதாவது அரை கிலோ கிட்ட இல்லை அப்படின்றது தான் இது. இதோட விலை எவ்வளோ அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தாங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா 63,000 அமெரிக்க டாலர்கள். எப்படின்னு பாருங்கள், 63,000 அமெரிக்க டாலர்கள் இந்த புணுவோட விலை, திமிங்கல புணுவோட விலை. நோட் படிங்க. ஓகே, தேர்டு கொஸ்டின். ஸ்பெம் திமிங்கலத்திலிருந்து பெறப்படும் திமிங்கல புணுகு டேஸ் தயாரிக்க உதவுகிறது. என்ன தயாரிக்க உதவுகிறது அப்படின்றதான் கேள்வி. நோட் பண்ணிங்க. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா வாசனை திரவியம். வாசனை திரவியம் தயாரிக்க தான் பார்த்தீங்கன்னா இது பயன்படுது. நோட் பண்ணிங்க, வாசனை திரவியம். நெக்ஸ்ட்டு, மூலப்பொருளிலிருந்து வேறு பயன்பாட்டு பொருள்களாக மாற்றும் செயல்பாடு டேஸ் நிலை செயல்பாடு எனப்படும் அப்படின்றதான் கேள்வி. இவனை மூலப்பொருளிலிருந்து வேறு பயன்பாட்டு பொருள்களாக மாற்றும் செயல்பாடு என்ன நிலை செயல்பாடு அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை, செகண்டரி ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகளை ஒரு ப்ராடக்ட் மேக் பண்ணுறதான் பற்றி சொல்லுவாங்க. நோட் பண்ணிங்க. அடுத்த கொஸ்டின், ஐந்தாவது கொஸ்டின். உலகின் பெரும் மருந்தகம் என அழைக்கப்படுவது எது? வேர்ல்டு லார்ஜஸ்ட் ஃபார்மசி அப்படின்னு சொல்கிறது எது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா வெப்பமண்டல காடுகள். எப்படின்னு பாருங்கள், வெப்பமண்டல மலைக்காடுகள், இதான் ஆன்சர். இதில் பார்த்தீங்கன்னா 25% பார்த்தீங்கன்னா மருந்து பொருட்கள் தான் இருக்குது, மருந்து தாவரங்கள் தான் இருக்குது. எப்படின்னு பாருங்கள், வெப்பமண்டல மலைக்காடுகளில் 25% பார்த்தீங்கன்னா மருந்து அந்த மரங்கள் அந்த தாவரங்கள் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின். உலகளாவிய வளங்கள் எவை? எப்படின்னு பாருங்கள், உலகளாவிய வளங்கள் அப்படின்றது எது அப்படின்றதான் கேள்வி.
ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி அண்ட் சி. இந்த சூரிய ஒளி அன்று காற்று தான் பார்த்தீங்கன்னா உலகளாவிய வளங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா அனைத்து இடங்கள்லையும் கிடைக்கும் அப்படின்றதான். கனிமங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கிடைக்கும், ஒரு இடத்துல கிடைக்காது அப்படின்ற சூழ்நிலை இருக்கும். ஆனால் ஒளி, சூரிய ஒளி மற்றும் காற்று பார்த்தீங்கன்னா அனைத்து இடங்களிலும் கிடைக்கும். நோட் பண்ணிக்கங்க. அடுத்த கொஸ்டின், ஏழாவது கொஸ்டின், பன்னாட்டு வளங்களை உலக நாடுகளுக்கிடையேயான ஒப்பந்தங்களின் மூலமாகவே பயன்படுத்த இயலும். எப்படின்னா பன்னாட்டு வளங்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா அனைத்து நாடுகளுக்கும் பொருந்தும். எப்படின்னா சொந்தம் அப்படின்றது இருக்கும். பன்னாட்டு வளங்கள்னால் அனைத்து நாடுகளுக்கும் சொந்தமான ஒரு வளங்களை பார்த்திங்கன்னா ஒப்பந்தங்களின் மூலமாகவே பெற முடியும் அப்படின்றதான் ஆன்சர். பயன்படுத்த முடியும் அப்படின்றதான் கூட்டிருக்காங்க. இது சரியா தவறா அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்திங்கன்னா கூற்று சரி. இது பார்த்திங்கன்னா அந்த ஒப்பந்தங்களின் மூலமாக மட்டும்தான் பார்த்திங்கன்னா பயன்படுத்த முடியும். அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின், கடல் ஈஸ்டானது நிலப்பரப்பில் உள்ள ஈஸ்டை விட மிகுந்த ஆற்றல் குறைந்தது. சரியா தவறா எப்படின்னு பாருங்க. கடல் ஈஸ்டானது நிலப்பரப்பில் உள்ள ஈஸ்டை விட மிகுந்த ஆற்றல் குறைந்தது. கூற்று சரியா தவறா? ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று தவறு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கடல் ஈஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிலப்பரப்பில் இருக்க ஈஸ்ட்டை விட மிகுந்த ஆற்றல் கொண்டது. மிகுந்த ஆற்றல் குறைந்தது கொடுத்துருக்காங்க, ஆனால் மிகுந்த ஆற்றல் கொண்டது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், ஒன்பதாவது கொஸ்டின், புதுப்பிக்கக்கூடிய வளங்களில் பொருந்தாதவை. எப்படின்னு பாருங்க. புதுப்பிக்கக்கூடிய வளங்களில் பொருந்தாதவை அப்படின்றதான் கேள்வி. புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணாலும் கிடச்சிட்டே இருக்கிறதா பார்த்தீங்கன்னா புதுப்பிக்கக்கூடிய வளங்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா பொருந்தாதவை எப்படி கேட்டிருக்காங்க, நிலக்கரி, அதான் ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின், பத்தாவது கொஸ்டின், உரிமையின் அடிப்படையில் வளங்களை டேஷ் வகையாக பிரிக்கின்றனர். உரிமையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வளங்களை டேஷ் வகையாக பிரிக்கின்றனர் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா நான்கு வகை. நான்கு வகையாக பிரிக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா தனிநபர் உரிமை, சமூக உரிமை, நாட்டு உரிமை, பன்னாட்டு உரிமை. நோட் பண்ணிங்க. தனிநபர், சமூகம், நாட்டு உரிமை, பன்னாட்டு உரிமை. நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், 16வது கொஸ்டின், ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி எந்த நாட்டில் காணப்படுகிறது? ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா எந்த நாட்டில் காணப்படுகிறது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா வெனிசுலா. வெனிசுலா நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி அப்படின்றது இருக்குது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்காவில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்கா. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, சவுத் அமெரிக்காவில் இருக்குது. நோட் பண்ணிக்கங்க.
12வது கொஸ்டின், ஜாம்பியா நீர்வீழ்ச்சி எந்த நாட்டில் காணப்படுகிறது? ஜாம்பியா நீர்வீழ்ச்சி பார்த்தீங்கன்னா எந்த நாட்டில் காணப்படுகிறது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தாங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே. ஜிம்பாப்வேல தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாம்பியா நீர்வீழ்ச்சி இருக்குது. நோட் பண்ணிங்க. ஓகே, இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா. எப்படின்னு பாருங்கள், தென் ஆப்பிரிக்கா. நோட் பண்ணிங்க, தென் ஆப்பிரிக்காவில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், 13வது கொஸ்டின். ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க, கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கூற்று பார்த்தீங்கன்னா மியாண்டர் ஆற்றின் பெயரின் அடிப்படையில் ஆற்று வளைவு என்ற சொல் ஏற்பட்டது. எப்படி பாருங்க, மியாண்டர் ஆற்றின் பெயரின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஆற்று வளைவு என்ற சொல் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஆறு பார்த்தீங்கன்னா அதிக திருப்பங்களுடன் மற்றும் அதிக வளைவுடனும் ஓடுகின்றது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக திருப்பத்துடனும் இருக்கும், அதிக வளைவுடனும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இது ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டும் சரி. நோட் பண்ணிங்க, கூற்றும் சரி காரணமும் சரி. அடுத்த கொஸ்டின், 14வது கொஸ்டின், கண்டப்பனியாறு கிரீன்லாந்தில் காணப்படுகிறது. எப்படின்னா பார்த்தீங்கன்னா கண்டப்பனியாறு கிரீன்லாந்தில் காணப்படுகிறது. கூற்று சரியா தவறா அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று சரி. கண்டப்பனியாறுன்றது பார்த்தீங்கன்னா கிரீன்லாந்து நாட்டில் தான் காணப்படுது. நோட் பண்ணிக்கங்க. அடுத்த கொஸ்டின், 15வது கொஸ்டின், தென் அமெரிக்காவில் கலஹாரி பாலைவனத்தில் காற்றரிப்பு தனி குன்றுகள் காணப்படுகிறது. 15வது கொஸ்டின், தென் அமெரிக்காவில் கலஹாரி பாலைவனத்தில் பார்த்தீங்கன்னா காற்றரிப்பு தனிக்குன்றுகள் காணப்படுகிறது. கூற்று சரியா தவறா அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று சரி. கூற்று சரி. தென் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா கலஹாரி பாலைவனத்தில் பார்த்தீங்கன்னா காற்று அரிப்புக்கான தனி குன்றுகள் காணப்படுகிறது. காற்று அரிச்சு பார்த்தீங்கன்னா தனி குன்றாக போய் நிற்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா காணப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. கூற்று சரி. 16வது கொஸ்டின், வடக்கு சீனாவில் படிந்துள்ள காற்றடி வண்டல் படிவுகள் டேஸ் பாலைவனத்திலிருந்து கடத்தப்பட்டவை ஆகும். வடக்கு சீனாவில் இருக்க படிந்துள்ள காற்றடி வண்டல் படிவுகள் எங்கே இருக்குது, எந்த பாலைவனத்தில் இருந்து கடத்தப்பட்டவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா கோபி பாலைவனம். கோபி பாலைவனத்தில் தான் பார்த்திங்கன்னா இருக்குது. இது இந்த கோபி பாலைவனம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வடக்கு சீனாவில். எப்படின்னா சீனாவுக்கு வடக்கு பகுதியிலையும் அதே மாதிரி மங்கோலியாவுக்கு தெற்கு பகுதியிலையும் இருக்குது. சீனாவுக்கு வடக்கு பகுதியிலையும் மங்கோலியாவுக்கு தெற்கு பகுதியிலையும் பார்த்திங்கன்னா இந்த கோபி பாலைவனம் இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின், 17வது கொஸ்டின், மியாமி கடற்கரை எந்த மாநிலத்தில் காணப்படுகிறது? மியாமி கடற்கரை பார்த்திங்கன்னா எந்த நாட்டில் காணப்படுகிறது அப்படின்றதான் கேள்வி. எந்த மாநிலத்தில்? நோட் பண்ணிக்கங்க. ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிடா. ஃப்ளோரிடா மாநிலத்தில் தான் இருக்குது. நோட் பண்ணிக்கங்க. மியாமி கடற்கரை ஃப்ளோரிடா மாநிலத்தில் உள்ளது. 18வது கொஸ்டின், டெல்டா எனப்படும் கழிமுக பகுதி கனிமங்கள் நிறைந்த வளமான பகுதியாகும். கூற்று சரியா தவறா?
டெல்டா எனப்படும் கழிமுக பகுதி பார்த்திங்கன்னா கனிமங்கள் நிறைந்த வளமான நிலப்பகுதியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று சரியா தவறா? ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று சரி. இந்த டெல்டான்றது பார்த்திங்கன்னா டெல்டா பகுதி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மிக அதிகமான கனிமங்கள் இருக்கிறதா இருக்கும். எப்படி பாருங்க, அதிக அந்த மண்ணில் இருக்க அந்த இடத்துல இருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா கனிமங்கள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். நோட் பண்ணிக்கங்க. மினரல்ஸ் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். நோட் பண்ணிக்கங்க. 19வது கொஸ்டின், பாலைவனத்தில் அரித்தல் மற்றும் படிதலை ஏற்படுத்தும் முதன்மை காரணி எப்படின்னா அரித்தல் மற்றும் படிதலை ஏற்படுத்தும் முதன்மை காரணி என்ன அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்திங்கன்னா காற்று. அரித்தலையும் அதேமாதிரி படிதலையும் ஏற்படுத்தும் முதன்மை காரணி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த காற்று தான் இருக்குது. நோட் பண்ணிங்க. 20வது கொஸ்டின், புளோரிடா மாநிலம் எந்த நாட்டில் அமைந்துள்ளது? புளோரிடா மாநிலம் பார்த்திங்கன்னா எந்த நாட்டில் அமைந்துள்ளது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா. அமெரிக்காவில் தான் பார்த்தீங்கன்னா இந்த புளோரிடா அப்படின்ற மாநிலம் இருக்குது. நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, இது உங்களுக்கான கொஸ்டின். உலகின் பெரிய பாலைவனம் எது? எப்படின்னு பாருங்கள். உலகத்திலே பார்த்தீங்கன்னா பெரிய பாலைவனம் எது அப்படின்றதான் கேள்வி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உலகத்தின் அதிக வெப்பமான பாலைவனம் எது? உலகத்தில் இருக்க பெரிய பாலைவனம் எது? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க வெப்பமான பாலைவனம் எது அப்படின்றதான் கேள்வி. தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா நம்ம 20 கொஸ்டின்ஸ் பார்த்துருப்போம். இது வரையும் பார்த்தீங்கன்னா 20 கொஸ்டின்ஸ் பார்த்துருப்போம். உங்களுக்கு 20ல் எவ்வளோ கொஸ்டின்ஸ் ஆன்சர் தெரியும் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கான ஆன்சர் கண்டிப்பாக கொடுப்போம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு 11. அடுத்த டெஸ்ட்டுக்கான போர்ஷன் என்ன பார்த்தீங்கன்னா டெஸ்ட் 11 என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸில் 9th economics பணம் மற்றும் கடன். அதேமாதிரி அதே எக்கனாமிக்ஸில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வேளாண்மை அப்படின்ற ஒரு லெசன் இருக்குது. இந்த லெசன் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம TNPSC prepare பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.